சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தேன் அப்படின்னா நிறைய அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா மகாலய பட்சத்தினுடைய இதுவிகளும் இதில் வருது. மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிறதும் இதில் வர்றது. அப்படியாக ஒரு அதி உன்னதமான பற்பல நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் 2025 வர்றது. இதில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நிலைகளை நாம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சந்திர பகவான் அவர் 2.5 நாளுக்கு ஒரு நாள் மாறிண்டே இருப்பார். அதனால் அவரை விட்டுருங்க. மற்றைய கிரகங்கள் அதாவது பார்த்தேன் அப்படின்னா மிதுன ராசியிலே குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியிலே தான் போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அவர் கடகத்தில் இருக்கிறார் ஆரம்பத்தில். அதே மாதிரி இந்த மாதம் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் இம்மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலே ஆட்சி பலம் பண்ணிட்டு அடுத்ததாக 17ஆம் தேதி கன்னி ராசிக்கு வருகிறார். அவர் எப்போ கன்னி ராசிக்கு வராரோ அதுலேருந்து தான் பார்த்தோம் அப்படின்னா அதே புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம பெரியவங்க கொண்டாடுவாங்க. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் இருக்கார். குறிப்பாக முதல்ல இந்த மாதத்தில் முதல்ல ஒரு பிளானிட்டரி டிரான்ஸ்மிஷன் புதன் தான் பண்ணுறாரு. அதாவது எப்போ சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன் மாறுறாரு. முதல்ல அவர் சிம்மராசிலேருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. மேலும் இம்மாதம் 29 ஆக கடைசி இந்த மாதத்தினுடைய கடைசி திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அவர் அதே கன்னி ராசியில் இருந்து துலா ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறார் புத பகவான். இது அவருடைய டிரான்ஸ்மிஷனாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த கேது பகவான் இம்மாதம் அதே மாதிரி சிம்ம ராசியிலே தான் சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த சூரியனினுடைய சேர்க்கையும் ராகு கேதுவுடன் சேருகிறது. அதை நம்ம கவனிப்போம். அதில் என்ன இருக்குங்கிறதையும் முக்கியமாக கவனிக்கணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார்.
இம்மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் அவருடைய கன்னி ராசி இப்போ இருக்கிற ராசியிலேருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவ்வளோதான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான பிளானட்டரி பொசிஷன் இருக்குது. சந்திர பகவானை மட்டும் நம்ம பார்க்கல, ஏன்னா சந்திர பகவான் ஒவ்வொரு 2.5 நாளுக்கும் அவர் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் மட்டும் நம்ம விட்டுருவோம். சரி, இதில் முக்கியமானதை நான் முன்னாடியே சொன்ன பாருங்கள், அந்த கேத்துவிடனுடான சூரியனுடைய சேர்க்கை எப்போல்லாம் இருக்கோ அல்லது ராகுவினுடைய சேர்றாரோ அப்போல்லாம் கிரகண காலத்திற்கான ஒரு சஞ்சாரம் அது. அந்த சமயத்தில் அந்த மாதத்தில் கிரகணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரகணம் வருதுங்க. அதாவது இந்த கிரகணமாகப்பட்டது 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57லேருந்து இரவு 1:26 வரைக்கும், அதாவது 7ஆம் தேதி ஆரம்பித்து மறுநாள் 8ஆம் தேதி வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் போய்கிட்டு இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனுடைய மத்தியம காலம் 11:42க்கு மேலே மத்தியம காலம் வருது. அதனால் அன்றைய தினம் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறத கவனித்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரத்தில் வருது. அதனால் சதயத்திற்குண்டான சவ்ய நட்சத்திரங்கள், ஜென்மானு ஜென்ம நட்சத்திரங்கள் எல்லாங்களும் அதில் வந்து பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக அவசியமாக வருதுங்க. அதாவது கவனிச்சுங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே மாதிரி அவிட்டம், பூரட்டாதி. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா சதயத்தில் ஆரம்பித்து 11 மணிக்கெல்லாம் சதயம் முடிஞ்சு மறுநாள் வந்து இந்த பூரட்டாதி வருது இரவில். அதுலேயும் அந்த கிரகணம் இருக்கிறதுனால பூரட்டாதியினுடைய ஜென்மான ஜென்மங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகிறது. அதனால் மொத்தமாக கவனிச்சிங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்தரட்டாதி, விஷாக்கம் ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இந்த கிரகணத்தினால சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக உள்ளது. அந்த கிரகணம் காலத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்லோகம் சொல்வது மிக மிக அவசியம். யோச வஜ்ரதரோ தேவா அதித்யானம் பிரபுர்மதா அப்படின்னு வரும். அந்த ஸ்லோகத்தை இன்னொரு ஒரு பதிவாக அதை போடுறோம். அந்த கிரகண காலத்தில் எவ்வளோ கேட்க முடியுமோ அந்த கிரகண காலத்தில் அதை கேட்கறது இறைவனுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். மேலும் உங்களுடைய ராசி பலன் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. மிதுன ராசியாகிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2025 என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில தான் போயின்னு இருக்கார் இந்த மாதம் முழுவதுமே. 9ஆம் இடம்ங்கிறது பித்ருஸ்தானம் அப்படின்னு பேர். அதே மாதிரி 9ஆம் பாவத்திற்கு இன்னொரு பேரும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பூர்வ புண்ணிய பாக்யஸ்தானம் அப்படின்னு பேர். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கு எல்லாத்துக்குமே இந்த 9ஆம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேராமல் இருக்குது, அல்லது இப்போ உங்களுடைய பெரியவான்களுடைய பேர்களில் ஏதோ ஒரு சொத்துக்கள் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை தாம் பேருக்கு உங்களோட பேருக்கு மாற்றிக்க முடியாத சூழ்நிலை இருந்து வந்தது அப்படின்னா வரக்கூடிய காலம் நிச்சயமாக மாறப்போகிறது.
அதனால் இந்த மாதம் அதற்கு என்ன செய்யணும், அதை என்ன செஞ்சால் மாறும், அதற்கு எதை கவனிக்கணும், எந்த மாதிரியான வக்கீலை பார்க்கணும், உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை என்னென்ன கேட்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும், அல்லது அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் வந்து சேராமல் இருக்குது, ஏதோ பேப்பர்ஸ் கையாளுறதுல ஏதோ ஒரு சிக்கல்கள் இருக்குது, இது யாரை கவனிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பாருங்கோ. நிச்சயமாக இந்த மாதம் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ஒரு சில சமயத்தில் உங்கள் கூட இருக்கக்கூடிய அங்காளி பங்காளிகளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்களுக்குள்ள உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்பட்டு அதை பிரிக்கிறதுல ஏதோ பிரச்சனை இருக்குது, அல்லது உங்களுக்கு கம்மியாக கொடுத்துட்டு அவளுக்கு நிறையா போயிடுத்து, இல்லை அவளுக்கு கம்மியாக போயிடுத்து உங்களுக்கு நிறையா போயிடுத்துன்னு ஏதாவது பேச்சு இருக்குது, ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் உட்காந்து பேசினேல் அப்படின்னா அதற்கு சுமூகமான முறையில் எல்லோருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிறபடியில் இது முடியும். ஏன்னா அதற்கு அந்த 9ஆம் இடம் வலிமையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பேசின பல பேச்சுவார்த்தை கூட தோல்வியாக இருக்கலாம், அதெல்லாம் கவலைப்படாத. இந்த மாதம் பேசும்போது உங்களுக்கு சாதகமாக அமையும். எதனாலனா அந்த 9ஆம் இடத்துல இந்த சனி பகவான் வக்ரகதியில் போகிறார், கூடுதலாக அதில் ராகுவும் போகிறதுனால உங்களுக்கு இப்படி நடக்கிறது. இது ஒன்று ஒரு மிதுன ராசிக்கு நல்ல பலனை தருது. அடுத்ததாக கவனித்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் 2ஆம் பாவத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரையில் 2ஆம் பாவத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு 3ஆம் பாவத்துக்கு போகிறாரு. எப்பெல்லாம் வந்து 3ஆம் இடம் 12ஆம் இடத்தினுடைய சேர்க்கை ஏற்படுறதோ அப்ப எல்லாம் கணவன் மனைவி இடையே பிரிவுங்கிறது ஏற்படும். அப்போது இந்த சமயத்தில் 16ஆம் தேதிக்கு மேலே, அதாவது ஒரு 14, 15 இந்த வாக்கில் உங்கள் மனைவி அல்லது உங்களுடைய கணவர், அதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தலைவர், நீங்கள் கணவராக இருந்தால் உங்கள் மனைவியை குறிச்சிங்க, நீங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கணவரை குறிச்சிங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சில பிரிவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து வேலை நிமித்தமாக இருக்கலாம், பணி நிமித்தமாக வெளியூர் போயிட்டு வரதாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ விஷயத்திற்காக ஒரு வீட்டில் ஏதோ விசேஷம் ஃபங்க்ஷன், அதற்காக ஒரு கல்யாணத்துக்கு போகிறது, அல்லது 60 கல்யாணத்துக்கு போகிறது, ஏதோ ஒரு விஷயம் ஃபங்க்ஷனுக்கு போகிறது, ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறது, ஏதோ தீர்த்தாடனம் போகிறது, ஏதோ ஒரு விஷயத்திற்காக கணவன் மனைவி இடையே சிறிது காலம், இன்னும் ஒரு மாத காலம் இருக்கு. அந்த ஒரு மாதத்துல நிச்சயமாக ஒரு 3லிருந்து 5 தினங்கள் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைங்கிறது ஏற்படுறது மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து. இதுல நீங்க கவனமாக இருக்கணும். அதனால இந்த சமயத்துல நீங்க தீர்த்தாடனமா பண்ணிக்கிறது நல்லது. ஒரு சில சமயத்துல ஏதாவது கருத்து வேறுபாடுகளாக பிரிவதற்கும் வாய்ப்பு வந்துடலாம். அதனால அதுலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களும் நீங்கள் யோகித்து வச்சுக்கொள்ள வேண்டும் மிதுன ராசிக்காரன். அடுத்ததாக கவனிச்சேல் அப்படின்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல சஞ்சாரத்தில் இருக்கார். 3ஆம் பாவத்தில் இருக்கார். 3ஆம் பாவத்திலேருந்து 4ஆம் பாவத்துக்கு மாறுறார். அதாவது செப்டம்பர் 17லேருந்து அவர் 4ஆம் பாவத்தில் சஞ்சாரத்தை முழுமையாக மாற்றிக்கிறார். இதில் சமயத்தில் என்ன ஒரு நல்லது அப்படின்னு கேட்டால் 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் போவது நல்லது. சகோதரர் அல்லது உங்களுடைய சகோதரி அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க போகிறது. அதனால் இந்த மாதம் ரொம்ப அற்புதமான மாசமாக இருக்கிறது. அடுத்ததாக கவனிச்சேல் அப்படின்னா செவ்வாயினுடைய சஞ்சாரம் 4ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் பாவத்துக்கு மாறுறார். செவ்வாய் பகவான் மாதம் 15ஆம் தேதியே அவர் மாறிடுறார். சரியா? சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் நிறைய பிளானட்டரி பொசிஷன் 15, 16, 17 இந்த 3 தினத்தில் தான் நிறைய பிளானட்டரி பொசிஷன் நடந்துகிட்டே இருக்குது. அதில் முன்னாடி புதன் மாறுறார், அப்புறம் கடைசியிலையும் புதன் மாறுறார். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இதில் எது இதெல்லாம் நன்மைகள்னு கேட்டிங்கன்னா 90% எல்லாமே நன்மை தான். இதில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். பொதுவாக ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படின்னு பெரியவா சொல்லுவாள். இந்த காலத்தில் நீங்கள் என்ன செய்யணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அவள்கிட்ட நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட நீங்கள் பேசும்போதுமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தை நீங்கள் கவனமாக அவள்கிட்ட பேசுறது ரொம்ப நல்லது. அவர்கள் வந்து கொஞ்சம் மனம் புண்படாதபடியான விஷயங்களை, அதுமாரி இல்லாத வார்த்தைகளை பயன்படுத்துறது நல்லது. அவங்க மனசு புண்படாதபடி நீங்கள் நடந்துக்கிறதா மிக மிக அவசியம் வாழ்க்கை துணைவர். ஏன்னா ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலத்தில் வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கூடுதலாக அதற்கு சாதகமாகவே சில கிரக நிலைகள் இந்த மாதம் மாறுறது, அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முக்கியமாக வந்து இந்த மாதத்தில் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த நீத்தார் கடன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தெரிவர செஞ்சுவாங்கோ. அவர்களுக்கு உண்டான அந்த பித்துர் பட்சம் படுறது, அந்த 16 தினங்களும் கூட நீங்கள் வந்து தர்ப்பணம் செய்யலாம். முடியாதவர்கள் அமாவாசையில் கூட தர்ப்பணத்தை செய்யலாம். இல்லைங்க எனக்கு வந்து அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கும்போது நான் எப்படிங்க செய்யறதை நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா, உங்களுடைய அப்பா அம்மா அதை பிதுர் பட்சத்திலே இந்த 16 தினங்களும் தர்ப்பணம் செய்வதற்கு நீங்கள் சாதகமாக செய்யலாம். அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த இது கூட்டிகிட்டு போகிறது, அவங்க எங்கே போய் செய்கிறாங்களோ அவங்க கூட்டின்னு போயிட்டு திரும்ப வந்து கூட்டின்னு வந்து விடுறது, அது மாதிரியான விஷயங்களை கூட நீங்கள் செய்யலாம். அல்லது யார் உங்களுடைய வீட்டுக்கு வந்து அதை செய்கிறாங்களோ அவளுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தட்சணையை நீங்கள் கொடுக்கலாம். அதனால் நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்கோ, இல்லை நான் வந்து அதற்கு உண்டான அதிகாரி கிடையாது, எங்கள் அப்பா தான் செஞ்சுன்னு இருக்கேன் அப்படின்னா அவருக்கு சாதகமான பல விஷயங்களை நல்லதை செஞ்சேன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இது செய்யறதுனால ஜென்ம குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வெகுவாக விலகும், நன்மைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக. ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்தாலே 5 விதமான கடன் அப்படிங்கிறது இருக்கு. இது என்னங்க கடன்? வீட்டு கடனா, அல்லது வாகன கடனா, நகை கடனா, அல்லது வந்து எஜுகேஷன் கடனா, என்ன கடனுங்க அப்படின்னா, இது என்ன கடன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று தேவ கடன், அடுத்ததாக ரிஷி கடன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனுஷ்ய கடன், அடுத்ததாக பூத கடன், அடுத்ததாக பிதுர் கடன். இந்த 5 கடன்கள் முக்கியமாக ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய 5 கடன் செஞ்சுட்டே இருக்கணும், வருஷம் தவறாமல் செய்ய வேண்டியது. இதில் முக்கியமானது என்னன்னா பிதுர் கடன், பிதுர் யஜ்ஞம். இந்த கடன்களுக்கு நம்ம எப்படி செய்யணும்னா யஜ்ஞம்னு பேர். திரும்பி கொடுக்கறதுக்கு வாழை செய்யறதுக்கு யஜ்ஞம் அப்படின்னு பேர். யாகம் பண்ணுவது மட்டும் யஜ்ஞம் அல்ல, யாகம் வளர்த்து வேள்விகளை செய்வது மட்டும் யஜ்ஞம் அல்ல.
ஆனால் புரிஞ்சுங்கோ, அதாவது தேவர்களுக்கு செய்வது தெய்வ யஜ்ஞம், அதே மாதிரி ரிஷிகளுக்கு செய்வது ரிஷி யஜ்ஞம், அடுத்ததாக மனிதர்களுக்கு செய்வது மனுஷ்ய யஜ்ஞம், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பூத யஜ்ஞம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிதுர் யஜ்ஞம் அப்படின்னு பேர். அப்போது இந்த பிதுர் யஜ்ஞம் அப்படிங்கிறதுல என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டேன்னா, பெரியவாளுக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய அவங்களுக்குன்னு நாம் கொடுக்கக்கூடிய அதாவது எள்ளு தீர்த்தம் தர்பையினால் செய்யக்கூடிய இந்த அவளுக்குன்னு அர்ப்பணம் செய்யக்கூடியது, அவர்களினுடைய பெயர்களை சொல்லி நாம் செய்யக்கூடிய தானம் தர்மமாகட்டும், முடியாதவாளுக்கு கொடுக்கக்கூடிய அன்னதானமாகட்டும், அதே மாதிரி அவர்களுடைய பெயர்களை சொல்லி நாம் அந்தணர்களுக்கு கொடுக்கக்கூடிய காய்கறிகள், அன்னங்கள் அல்லது அரிசி மணிகள் என்னென்ன முடியுமோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது பெரியவாளினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நமக்கு கொடுக்கும். அவர்களுடைய பெயர் உள்ள அளவுக்கும் நமக்கு நல்ல ஜீவிதம், நல்ல அவர்களுடைய கடனை நம்ம கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால அந்த பெரியவாளுக்குன்னு செய்யக்கூடிய, ஏன்னா அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எல்லாமே ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு தேவதைகளுக்கு சிறப்பு. இதில் பிதுர் பட்சம் 16 தினங்கள்ங்கிறது பெரியவாளுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு 16 தினங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரை 16 தினங்கள் இது வர்றது. இந்த 16 தினங்களும் தர்ப்பணம் செய்யுங்கோ. அது ரொம்ப முடியாதவா, எனக்கு பொருளாதாரம் இல்லை, எனக்கு உடல் வலிமை இல்லை, அதற்குண்டான சாதகமான சூழ்நிலை இல்லைங்கிறவா மட்டும் 21ஆம் தேதி செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை வருது. அன்றைய தினம் மட்டுமாவது அதை செய்து பெரியவாளோட ஆசீர்வாதத்தை பெறுங்கோ. வாழ்க்கையில மென்மேலும் செழுமை அடைங்கோ. சிவாய நமஹ.